அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹன் நாஸ் இன் குன்தும் ஃபீ ஷக்கிம் மின் தீனி ஃபலா அஅபுதுல்லதீன தஅபுதூன மின் தூனில்லாஹ் வலாக்கின் அஅபுதுல்லாஹ அல்லதீ யதவஃபாக்கும் வ உமிர்து அன் அகூன மினல் முஃமினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நபியே, நீர் கூறிவிடுவீராக, மக்களே, என்னுடைய மார்க்கத்திலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அல்லாஹுவை விடுத்து நீங்கள் எந்த கடவுள்களை வணங்குகிறீர்களோ அந்த கடவுள்களை நான் வணங்க மாட்டேன். மாறாக உங்களுக்கு வாழ்வளித்து மரணம் அளிக்கின்ற அல்லாஹ் ஒருவனையே நான் வணங்குவேன். உண்மை மூமின்களிலே உள்ளவனாக நான் இருக்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறேன். உமிர்த்து அன் அகூன மினல் மூமினின். மற்றும் சத்தியத்தின் பக்கம் சார்ந்த நிலைமையிலே இந்த சன்மார்க்கத்திற்கு உன்னுடைய முகத்தை நீ நிலை நிறுத்துவாயாக. முஷ்ரிக்கீன்களை ஷிர்கு வைக்கக்கூடியவர்களே திண்ணமாக நீர் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் பணித்திருக்கிறான். அல்லாஹ்வை விடுத்து உமக்கு எந்த பயனும் தராத, எந்த இடையூறும் தராத கடவுள்களை நீர் வணங்காதீர். அப்படி நீ செய்தீரென்றால் நீர் அநியாயக்காரர்களில் உள்ளவனாக அந்நேரத்தில் ஆகிவிடுவாய் என்றும் அல்லாஹ் கூறியிருக்கிறான். என்று நபியே நீங்கள் மக்களிடத்திலே எடுத்துரைப்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சூரா யூனுஸ் 10ஆம் அத்தியாயத்தில் 104, 105ஆம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். இந்த இறை நம்பிக்கை, இந்த இறை விசுவாசம் ஒவ்வொரு மூமினுக்கும் வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரை பார்த்து இந்த அறக்கட்டளைகளை அறிவிக்கின்றான் என்றால் அது அவர்களை பார்த்து அறிவிக்கின்றது மட்டுமல்ல, நம்மை நோக்கி கூறுகின்ற ஒரு வாசகங்களாக, கட்டளைகளாக இருக்கின்றன. ஒருபோதும் நம்முடைய மார்க்கத்திலே சிறு சந்தேகம் கூட வந்துவிடக்கூடாது. காபிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், தூதுவத்துவத்தை அவர்கள் ஏற்க மறுத்தார். நீங்கள் அவரிடத்திலே சொல்லிவிடுங்கள், உங்களுக்கு வேண்டால் ஏதாவது ஐயப்பாடு இருக்கலாம், குழப்பம் இருக்கலாம், ஆனால் எனக்கு எந்த குழப்பமும் கிடையாது. என்னுடைய சன்மார்க்கத்திலே எனக்கு எந்த ஒரு ஐயமும் சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு ஐயப்பாடு இருக்குமானால் இருக்கட்டும், நீங்கள் வணங்குகிற அந்த கடவுள்களை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன். நிச்சயமாக அந்த ஓர் இறைவன் அல்லாஹுவைத்தான் நான் வணங்குவேன் என்று நீங்கள் தெல்ல தெளிவாக சொல்லிவிடுங்கள். ஆம், அவர்கள் வணங்கிய அந்த கடவுள்கள் அவர்களால் எந்த ஒரு பயனும் தர முடியாது, எந்த ஒரு இடையூறும் தர முடியாது. அவர்கள் அந்த உருவச் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். அதனால் என்ன பண்ண முடியும்? யாருக்காவது ஏதாவது பயன் கொடுக்க முடியுமா? அல்லது இடராவது தர முடியுமா என்றால் தர முடியாதே. ஆனால் அந்த ஓர் இறைவன் நமக்கு வாழ்வளித்தான், நம்மை படைத்தான், வாழ்வளித்தான், மரணத்தையும் அவன்தான் தரப்போகிறான். மறுமை நாளிலே நம்மை எழுப்புவான். நல்லவர்களுக்கு தக்க சன்மானங்களை வெகுமதிகளை வழங்குவான், தீயவர்களுக்கு தக்க தண்டனைகளை வழங்குவான். அவனைத்தானே உண்மையிலே நாம் வணங்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். அந்த படைப்பாளன் ஒருவன் இருக்கிறான். படைப்பனங்கள் நாம், அந்த படைப்பாளன் ஒருவனையே நாம் வணங்க வேண்டும். அவனுடைய சக்தி பின்னால் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவனைத்தான் வணங்குவேன் என்று நீங்கள் தெல்ல தெளிவாக சொல்லிவிடுங்கள். சத்தியத்தின் பக்கம் சார்ந்தவனாக, ஹனீஃபா என்றால் சத்தியத்தின் பக்கம் சார்ந்தவன் என்பது பொருளாகும். இந்த சன்மார்க்கத்திற்கே உன்னுடைய முகத்தை திருப்புவாயாக, நிலை நிறுத்துவாயாக. அன் அக்கீம் என்றால் நிலை நிறுத்துவாயாக என்பது பொருளாகும். நான் இந்த மார்க்கத்தில் தான் உறுதியோடு நான் இருப்பேன், இந்த கடவுள்களால் ஒன்றும் செய்யவே முடியாது என்று அல்லாஹ் இந்த வசனங்களை கூறுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஷிர்கு குஃப்ரு வந்துவிடக்கூடாது என்று அல்லாஹ் ஏவுகிறான். கோணலான முரண்பாடான கொள்கை கொண்டவர்கள் தான் அந்த மக்கள். கோணலான முரண்பாடான அந்த கொள்கைகள் நம்மிடத்தில் ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. காரணம், நம்முடைய மார்க்கத்தில் கோணல் கிடையாது, முரண்பாடு கிடையாது. மாறாக எல்லாமே தெல்ல தெளிவாக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. நேற்று தினம் ஒரு ஹாஜி நம்மிடத்தில் கேள்வி கேட்கிறார், சந்தேகம் கேட்கிறார். சிறுநீர் பிரிந்து கொண்டிருக்கிறது டியூப் வழியாக, நான் தொழ வேண்டுமே, ஐவேளை தொழ வேண்டுமே, எப்படி தொழுவது? எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறுநீர் பிரியலாம், டியூப் வழியாக பிரிந்து கொண்டிருக்கிறது, நான் தொழ வேண்டுமே, என்னால் தொழாமல் இருக்க முடியாதே. இந்த நேரத்திலேயும் கூட அவர் தொழுகையை பற்றி யோசிக்கிறார், சிந்திக்கிறார். அவர் உபாதையில் இருக்கிறார், உடல் நல குறைவாக இருக்கிறார், சுகவீனப்பட்டு போயிருக்கிறார். இருந்த போதும் கூட அந்த வணக்கத்தை விடுவதற்கு அவர் தயாராக இல்லை. நலமோடு இருக்கிறோம், நற்சுகத்தோடு இருக்கிறோம், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம், திடகாத்திரத்தோடு இருக்கிறோம். ஆனால் இறைவனை வணங்க மனம் இல்லையே, சிந்தனை இல்லையே, படைத்த படைப்பாளனை வழிபட மனம் இல்லையே அவர் கேள்வி கேட்கிறார். ஆமாம், உங்களுக்கும் மார்க்கத்திலே தீர்வு இருக்கிறது. நீங்கள் மௌதூர் என்கிற லிஸ்டிலே சேர்ந்து விடுவீர்கள்.
மாதூர் என்றால் தங்கடம் உள்ளவர்கள். நீங்கள் அந்தந்த நேரத்தில் சுத்தம் செய்து கொண்டு, முடிந்த அளவுக்கு சுத்தம் செய்து கொண்டு ஒழுவெடுத்து தொழுதால் அந்த தொழுகை கூடிவிடும். முன் சுன்னத் பின் சுன்னத்தெல்லாம் தொழ வேண்டுமா என்று கேட்கிறார். அடுத்த கேள்வி கேட்கிறார். ஃபர்லை தொழ வேண்டுமா என்று கேட்டு முன் சுன்னத் பின் சுன்னத்தெல்லாம் தொழ வேண்டுமா? படுக்கையில் இருக்கிறார், கேள்வி கேட்கிறார். உங்களால் இயன்றால் தொழுங்கள், இல்லாவிட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். காரணம், ஒரு உதிரோடு ஒரு தங்கடத்தோடு தொழும்போது ஃபர்லை தொழுதாலே போதுமானது. ஆனால் அவர் ஆர்வத்தோடு கேட்கிற காரணத்தினால் உங்களால் அதுவும் சௌரியப்பட்டால் சரி, இப்போது தொழுத தொழுகை நான் பின்னால் கலா செய்ய வேண்டுமா? ஒரு நிர்பந்தத்திலே இந்த ஃபர்லை தொழுகிறோம், இந்த ஃபர்லு தற்காலிகமாக நிறைவேறுகிறது, பின்னால் இந்த ஃபர்லை நான் கலா செய்ய வேண்டுமா? மூன்றாம் கேள்வி கேட்கிறார். வேண்டியதில்லை, உங்களுக்கு மார்க்கத்தில் இடம் இருக்கிறது, அனுகூலம் இருக்கிறது, சலுகை இருக்கிறது, அந்த சலுகை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது பற்றி ஃபிக்ஹ் நூல்களிலே சட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்று சொல்கிற அளவுக்கு. அப்படியானால் அருமை சகோதரர்களே, அன்னலாரை பார்த்து அல்லாஹ் அறிவிக்கிறான் என்றால், உம்முடைய முகத்தை இந்த சன்மார்க்கத்திற்கே நீ நிலை நிறுத்துவீராக, சத்தியத்தின் பக்கம் சாய்ந்தவராக என்று. எவ்வளவு அழகான வசனம் பாருங்கள். ஒரு காலம் நீங்கள் சிறுக்கு வைக்கக்கூடியவர்களே ஆகிவிடாது, இணை வைப்போர்களே ஆகிவிடாது. எந்த வகையிலையும் நம்முடைய பேச்சிலே, நம்முடைய நடப்பிலே, நம்முடைய செயல்பாட்டிலே சிறுக்கு குஃபுர் வந்து விடக்கூடாது. பல பேர் அழைப்பார்கள், பல இடங்களுக்கு அழைப்பார்கள், நாம் செல்லவே கூடாது. மார்க்கத்திற்கு புறம்பான செயல்களிலே ஈடுபடவே கூடாது. அவர்கள் சாதாரணமான ஆட்களாக இருக்கலாம் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கலாம். அரசியலில் இப்படித்தானே செய்ய முடியும் என்று சில பேர் வாதிட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? எல்லா இடங்களுக்கும் சென்றுதான் ஆக வேண்டும், அங்கே கைகட்டி நின்றுதான் ஆக வேண்டும் என்று கூறுகிறார்களே. நம்முடைய கொள்கை கோட்பாட்டை நாம் எப்படி விட முடியும்? எத்தனையோ மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை விடுகிறார்களா? அதில் எவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறார்கள். அவர்கள் சிறுக்கிலே குஃபிரிலே இருந்த போதும் கூட, நம்முடைய மார்க்கத்திற்கு எதிரான செயல்களிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட, அவர்கள் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகளிலே சித்தாந்தங்களிலே எவ்வளவு பிடிவாதமாக எவ்வளவு முரண்பாடாக இருக்கிறார்கள். நாம் ஏன் இறங்கி செல்ல வேண்டும்? எனவே அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஷிர்கு குஃப்ரில் ஈடுபட்டு விடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்னலாரை பார்த்தே சொல்லுகிறான், வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன், ஷிர்கு வைக்கக்கூடியவர்களே நிச்சயமாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ் அல்லாத, உங்களுக்கு பயனளிக்காத, உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலையும் தராத அந்த உருவங்களை நீங்கள் ஒருபோதும் அழைக்காதீர்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் நீங்கள் அநியாயக்காரர்களிலே உள்ளவர்களாக ஆகிவிடுவீர்கள். அநியாயம் என்றால் என்ன அர்த்தம்? எந்த செயலை செய்ய வேண்டுமோ அந்த செயலுக்கு மாற்றமாக எதை செய்தாலும் அது ஒரு வகையிலே அநீதம் தான். அதனால்தான் அல்லாஹ் மினல் லாலிமின் என்று கூறுகிறான். இது அன்னலாரை பார்த்து சொல்லப்பட்டதாக இருந்தாலும் கூட அவருடைய உம்மத்தாரை பார்த்து சொல்லியதுதான். எந்த காலமும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஷிர்கு குஃப்ரிலே ஈடுபட போவது கிடையாது, சத்திய மார்க்கத்திலிருந்து விலகி செல்ல போவது கிடையாது. ஆனால் அவருடைய உம்மத்துமார்கள் சில சமயம் சருகி விடுவார்கள், வழுக்கி விடுவார்கள், சிலிப்பாய் விடுவார்கள் என்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களை நமக்கு இறக்கி வைத்து நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறான். என்றைக்கும் ஈமானிலே, இஸ்லாத்திலே, இஹ்லாஸிலே, தக்வாவிலே நாம் உறுதியாக ஆணித்தரமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்தி கொண்டிருக்கிறான். அத்தகைய நல்ல கொள்கையோடு இறுதி மூச்சு வரை நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் வாழ மரணிக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லொரு புரிவானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.